உங்க கூட பல ஸ்டேஜ்ல ஆங்கரிங் பண்ணியிருக்கேன். பட் இன்னைக்கு அடுத்தடுத்த லெவல் இதுக்கு மேல அவர் என்ன பண்ண போறாருப்பா அப்படின்னு நினைக்கும் போது தான் புதுசா ஒரு அவதாரம். That too it's not easy. ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு போஸ்டிங், ஓகேங்களா? கிரியேட்டிவ் ப்ரொடியூசரா இன்னைக்கு நீங்க இங்க இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு Vicky. Please.
Thank you, love you. நேற்றைய நினைவுகள் இனிமையாக, இன்றைய நினைவுகள் அனுபவங்களாக, நாளைய கனவுகள் நிஜமாக இன்னைக்கு இங்க வந்திருக்கக்கூடிய அத்தனை பெரிய உள்ளங்களுக்கும் இனிய மாலை வணக்கங்கள் from RJ Vignesh and Black Sheep family. இப்படி சொல்லிட்டேன்னா எங்க போனாலும் சொல்லிடுவேன். ஓகே, இந்த மானிட்டர் சுத்தமா எடுக்கலண்ணே, ப்ளீஸ்ண்ணே. இந்த மானிட்டர் ப்ளீஸ்.
பாத்தீங்களா, ஆங்கர் மோடான ஹலோ, இவ்வளவு நேரம் நான் வந்தேன், எந்த விஷயமும் நான் சொல்லாம நான் இதுதாங்க இந்த மாதிரி டிமாண்டிங்கா ஒரு பர்சன் வேணும் அப்படிங்கிறது சொல்றோம்.
உங்க இப்ப பாருங்க, இப்ப எப்படி கேக்குது பாருங்க. எஸ், சரி சரி, அப்படிலாம் இல்லை. உங்க வேலையை சரி சார் சுலபப்படுத்துமா, ஏன்னா நமக்கு தெரியும்.
டெஃபினெட்லி.
நீங்க சொன்ன மாதிரி ஆர்ஜே, விஜே, ஆங்கர், லிரிசிஸ்ட் விட்டுட்டீங்கன்னு நினைக்கிறேன். லிரிசிஸ்ட் அப்புறம் இப்படி எல்லாம் ஏன்னா எல்லா வேலையும் சேர்த்து பார்க்கல, ஏதாவது ஒன்னாவது உருப்படியா வந்துருமான்னு பார்க்கறேன்.
ஓ யா,
எதுவுமே வர மாட்டேங்குது. ஏதாவது ஒரு பேராவது கரெக்டா வாங்கிடணும் நானும் போராடிட்டு இருக்கேன். பட் 2015ல ஸ்மைல் சேட்டையை ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் பிளாக் ஷீப் ஆகி பிளாக் ஷீப்ல ஒரு 5 பேர் வெவ்வேறு இடங்கள்ல இருந்து சேர்ந்து தமிழகத்தினுடைய வெவ்வேறு பகுதியில இருந்து வந்து வாய்ப்பு கிடைக்காம தேடிட்டு இருந்த 5 பேர் ஏதோ ஒரு வாய்ப்பை நம்மளே உருவாக்கணும்னு ஆரம்பிச்சு 5 10 ஆகி 25 ஆகி 100 ஆகி 200 ஆகி 350 வரலையும் போன ஒரு டீம்னா பிளாக் ஷீப். அதுக்கு ஒரே காரணம் எங்கேயோ ஏதோ ஒரு இடத்துல இருந்து யாரோ வச்ச நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கையும் சந்தோஷமும் தான் இந்த இடம் வரலையும் கொண்டு வந்திருக்கு. அப்படி ஒரு நம்பிக்கையை தான் இப்போ சக்திவேல் அண்ணனும் விஜய் அண்ணனும் இங்க வச்சிருக்காங்க பிளாக் ஷீப் மேலன்னு நம்புறேன். ஏன்னா இது ஒரு பெரிய பொறுப்பு, அந்த கிரியேட்டிவ் ப்ரொடியூசர்ன்ற அந்த பொறுப்பு. இதுவரையிலும் எப்படி எல்லாமே நம்பிக்கையை காப்பாத்தி அந்தந்த இடங்கள்ல இருந்து நாங்கள் அடுத்தடுத்து நடந்துட்டு இருந்தோமோ அது மாதிரி இந்த நம்பிக்கையும் காப்பாத்தி இருப்போம், இருக்கோம், இன்னும் 31க்கு அப்புறமும் இருப்போம் அப்படின்ற நம்பிக்கையோட மேடைக்கு ஏறிக்கேன். Sir thanks sir, thanks sir. இது நல்லா பண்ணுவாங்க. ஆக்சுவலா ஏடி டீமை பத்தி யாரோ குறை சொன்னாங்க. No, I never accept. Thank you தம்பி, உங்க கூட பணிபுரியறதுக்கான வாய்ப்பை நீங்க எனக்கு கொடுத்தீங்க, நன்றி. எனக்கு மட்டும் இல்ல, யார் அவங்க கூட பணிபுரிஞ்சாலும் அவங்க பணிபுரியறதுக்கான வாய்ப்பை நீங்க கொடுப்பாங்க. நமக்கு வேலையை சொல்லிட்டு அந்த வேலையை நம்மளே பண்றதுக்கான வாய்ப்பையும் கொடுப்பாங்க. அதான் நம்மளோட AD team. Luckily, very lucky Kalai to have them. Okay, super. உண்மையிலே அவர் பாவம்லாம் கிடையாதுங்க. நீங்க ஒரே ஒரு நாள் ஒரே ஒரு ஷாட் அவர்கிட்ட வந்து நடிச்சு பாருங்க. ஓகே, அதுக்கப்புறம் நீங்க சொல்லுவீங்க டைரக்டர் பாவமா இல்ல நாங்கெல்லாம் பாவமா.
பட் ஏன் எல்லாருமே அந்த டைம்ல இருந்து அவர் பாவம் பாவம்னு சொல்றாங்க? நீங்க தானே ஓப்பனா உண்மையா எல்லாம் சொல்லுவீங்க, சொல்லுங்க.
நான் அவனை பத்தி உண்மையை சொல்ல ஆரம்பிச்சா இங்க 100 கேமரா வேற இருக்கு, நிறைய சொல்லணும்னு தோணுது எனக்கு. ஆனா நான் பண்ண மாட்டேன், கவலைப்படாதீங்க கலை. ஏன்னா நேத்தில இருந்தா ஒரு போராட்டத்துல இருக்கான் வீட்டுல. ஏற்கனவே ப்ரொமோஷனல் இன்டர்வியூல எல்லாம் வந்து சும்மா போகலாம். என் பொண்டாட்டி என்னை கிரிக்கெட் விளையாட விடல, என் பொண்டாட்டி தோசை சுட்டு தரலன்னு சொல்லி நேத்தி காலையில இருந்து இங்க இருந்து போயிட்டு வர்ற வரலையும் கெஞ்சிக்கிட்டே இருக்கான். ஐயோ அது ப்ரொமோஷனல் இன்டர்வியூமா தெரியாம சொல்லிட்டேன்ப்பா அப்படின்னு.
அவரு சொல்றது இருக்கட்டும், இன்னைக்கு எல்லாருமே வந்து சொல்லிட்டாங்க, மொத்த கேமராலும் பதிவாயிடுச்சு. நீங்க என்ன சொல்லி எஸ்கேப் ஆக போறீங்கன்னு தெரியல.
சூப்பர், மகிழ்ச்சி. இந்த 10 வருஷம் முன்னாடி பிளாக் ஷீப் என்னவா இருந்தது, இன்னைக்கு என்னவா இருக்கு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு காரணம் இங்க வந்த பசங்க, அந்த ஃபர்ஸ்ட் கோர் டீம்ல ஆரம்பிச்சு இன்னைக்கு வரையும் எல்லாரோட உழைப்பு தான் காரணம். இது ஆர்ஜே விக்னேஷ்ன்றது ஒரு பேர் இல்ல, இந்த ஒட்டுமொத்த குடும்பத்தினுடைய உழைப்பு தான். இங்கேயே நிறைய பேர் இருக்காங்க பசங்க. இந்த 10 வருஷம் முன்னாடி இப்போன்றதை விட நான் இன்னும் சந்தோஷமா சொல்றது, இப்போ பிளாக் ஷீப் ஃபைன்ஸா இது முதல் வருஷம். நம்மளோட படம் 2019ல நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜால இருந்தே பிளாக் ஷீப் நிறைய படம் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா பிளாக் ஷீப் ஃபைன்ஸ்ன்ற அந்த டைட்டிலோட இதுதான் நம்மளுடைய முதல் வருஷம். இதுல இருந்து 10 வருஷம் கழிச்சு இங்க இருக்கவங்க எல்லாம் என்ன ஆக போறாங்கன்றதான் நான் பாக்குறதுக்கு ஆவலா காத்துட்டு இருக்கேன். ஒவ்வொருத்தர் பின்னாடி இங்க சொன்னாங்களே, நான் ஒவ்வொருத்தரும் தனித்தனியா சொன்னா கேஜில ஆரம்பிச்சு நம்ம ஜீனி எஸ் ஜீனின்னு அவர் சொல்லுவாரு. ஏன்னா கேட்கறதெல்லாம் கொடுக்குமா ஜீனி. மியூசிக் டைரக்டர் வந்து பூக்கி ஜீனி.
ஏன் அவருக்கு என்ன பேரு? பூக்கி, ஜீனி.
ஆனா அந்த மனுஷன் கல்யாணம் ஆகி அவருக்கு ஒரு பூக்கி இருக்கான். இங்க பாருங்க, கியூட் பூக்கி.
ஆமா, அது கியூட். சார், உங்களுக்கு கல்யாணம் ஆச்சு, அந்த விஷயத்தை பத்தி சொல்லவே இல்லை ஸ்டேஜ்ல. சொல்ல மாட்டாரு. ஓகே, இன்னும் யங், கல்யாணம் ஆகாத மாதிரி அவரு போர்ட்ரே பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அதுதான் என்ன சூப்பர்.
அப்படியெல்லாம் இல்லை. ஐயோ, வெரி லக்கி. அது கொஸ்டினே கிடையாது.
ஓகே, நீங்க வந்து you are very lucky to have her இல்லையா?
ஓகே
ஓகே, இதுவும் பதிவாயிருச்சு. கலையரசனுக்கு இன்னைக்கு போன் இருக்கு வீட்டுல இருந்து. நீ என்னைக்காவது சொன்னியா என்னைய? பாரு, மியூசிக் டைரக்டர் சொன்னா இருப்பார் லக்கின்னு. ஐயா, அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்களா? Super. I am also very lucky to have Rasathi in my life.
Sir,
எவ்வளவு பெரிய தப்பு பண்ணு தெரிஞ்சேன் நான்.
இல்ல, இவங்கெல்லாம் சேர்ந்து டைரக்டர் வந்து என்னெல்லாம் காம்பன்சேட் பண்ணி சொல்ல போறாருன்னு தான் வந்து தெரியல. ஓகே,
என்ன சொல்லிட்டு இருந்தேன், இதுல இருந்து 10 வருஷம் கழிச்சு சித்துக்குமார் இருக்க போற உயரம், இதுல இருந்து 10 வருஷம் கழிச்சு கேஜி மச்சான் ஆக்டராகவும் டைரக்டராகவும் கிரியேட்டராகவும் ஆக சிறந்த இடத்த தொட போற அவன், கலையரசன் தங்கவேல் டைரக்டரா, இப்படி ஒவ்வொருத்தரும் நம்ம கூட இருக்க ஜென்சன், மாதேசன், எஸ் எல்லாருமே ஏற்கனவே பெரிய இடங்களை தொட்டவங்களும் நம்ம கூட பயணிச்சுட்டு இருக்காங்க. அண்ட் இப்போ பயணிச்சுட்டு இருக்க நிறைய பேர் அடுத்த கட்டம் நோக்கி போக போறாங்க. அதெல்லாம் பாக்குறதுக்கு தான் உண்மையிலேயே எக்ஸைட்டடா காத்துட்டு இருக்கேன். இந்த படம் உருவாகிறதுக்கு கருவாகிறதுக்கு காரணமா இருந்த ஃபர்ஸ்ட் ஸ்பார்க் வந்து ஏதோ ஒரு இதுல ஆண்களுடைய பிரச்சனையை பேசணும். ஏன்னா பெண்கள் பிரச்சனையை பேசிக்கிட்டே தான் இருக்காங்க, நிறைய படங்கள் வந்துட்டு இருக்கு, அதுவும் ரொம்ப முக்கியம் அந்த சமூகத்துக்கு. ஆனா ஈக்குவலி ஆணுடைய கண்ணீரை சொல்றதுக்குன்னு ஒரு படைப்பு இல்லையே அப்படின்னு யோசிச்சோம். அதுல இருந்து தான் இது தொடங்குனுச்சு. அந்த படைப்பு, அந்த ஸ்பார்க் வந்து நம்ம பாலாண்ணன்னு சொல்லி அவர் தான் ஃபர்ஸ்ட் சொன்னார். அதுக்கப்புறம் அதை உடனே கொண்டு போய் ஸ்கிரிப்ட் ஆக்கணும்னப்ப இந்த படத்தினுடைய திரைக்கதை எழுத்துக்கு சொந்தக்காரரான சிவகுமார். எஸ், ஸோ சிவகுமார் வந்து ஒரு பெரிய பங்கு வச்சிருக்காரு. அது மொத்த டீமுக்கும் தெரியும். அண்ட் சிவகுமாரும் டைரக்டரா சொல்றேன், இந்த வருஷம் மோஸ்ட் சக்சஸ்ஃபுல் டைரக்டர் தமிழ் சினிமால பேர் வாங்க போற ஒரு படைப்பை பண்ணிட்டு காத்துட்டு இருக்காரு அவரும். ஸோ அவரையும் அப்படிதான் பார்க்க போறோம். அவருடைய ரைட்டிங்ல கலையரசன் தங்கவேலோட இயக்கத்துல நிச்சயமா ரொம்ப நல்லா வந்து நாங்க என்ன எதிர்பார்த்தோமோ அதை ஸ்கிரீனுக்கு கொண்டு வந்திருக்கோம். இதுக்கப்புறம் படம் மக்கள் கீழே போக போகுது.
எல்லா அண்ணன்களும் சேர்ந்து எப்பவும் போல எங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி ஊடகத்துறை சார்ந்த அத்தனை பேரும் உங்க வீட்டு பிள்ளைகளா நினைச்சு எங்களை சப்போர்ட் பண்ணி காப்பாற்றி விடுவீங்கன்னு நம்பிக்கையோட காத்துட்டு இருக்கேன்.
ஓகே, ஸோ இது வரைக்கும் நீங்க எந்த விஷயம் எடுத்தாலும் அதில் super, very good, amazing, exemplary அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி first time as a creative producer இதுலயும் நீங்க பட்டை கலப்பணும், சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும் அப்படிங்கிறது என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
நன்றி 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 நன்றி.
ஓகே, நீங்க நிறைய அவார்ட் ஃபங்க்ஷன்ஸ் ஹோஸ்ட் பண்ணியிருக்கீங்க, நம்மளே வந்து பண்ணியிருக்கோம். நிறைய பேருக்கு வந்து நம்ம அவார்ட்ஸ் எல்லாம் வழங்கியிருக்கோம், ஒவ்வொரு டைட்டில் வச்சு அந்த மாதிரி அவார்ட்ஸ் கொடுத்துருக்கோம். பட் இந்த நேரத்துல நீங்க வந்து உங்களோட படத்துல நடிச்சவங்களுக்கு ஒவ்வொரு பேர் வச்சு ஒரு அவார்டு கொடுக்கறதா இருந்தா என்ன அவார்டு?
அதான் நம்ம நிறைய அவார்டு கொடுத்து வார வாரம் அவார்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ இன்னும் அவார்டு கொடுக்குறவங்களுக்கெல்லாம் அவார்டு கொடுக்கலாம்னு எனக்கு ஒரு ஐடியா வந்துருச்சு. அவார்டு கொடுக்குறதுக்கு நம்ம நீங்களாம் கூப்பிட்டு அவார்டு கொடுத்தா எப்படி இருக்கும் அப்படின்னு. இப்போ வந்து அப்படி இல்லை.
இந்த மொமெண்ட் வந்து என்ன அப்படின்னா, உங்க படத்துல நடிச்சவங்களுக்கு நீங்க ஒரு பேர் வச்சு ஒரு அவார்டு கொடுக்கணும்.
ஓகே, அதை நான் கொடுக்கறத விட நான் ஹோஸ்ட் பண்றேன். ஓகே, நான் ஹோஸ்ட் தான்.
ஹோஸ்ட் தான்.
நான் எப்பயுமே நம்ம அதுதான், ஏன்னா இங்கே தான் பேமெண்ட் கிடைக்கும் நிரந்தரமா.
ஆமா,
ஓகே, போகும்போதே வாங்கிட்டு போயிடலாம்.
எஸ்.
அதனால அப்படி ஹோஸ்டா இருக்கேன் அந்த அவார்டுக்கு. ஓகே, ஆண் பாவம் விருதுகள், ஆண் பாவம் அவார்ட்ஸ் 2026.
ஆண் பாவம்
ஓகே, ஒவ்வொரு கேட்டகரியா வரட்டும்.
பொல்லாத.
டைரக்டர் நீங்க சூஸ் பண்ணுங்க. டைரக்டர் ஓகே, அவார்டு வரும், அதை நீங்க யார் கொடுக்குறீங்களோ நீங்களே சூஸ் பண்ணி உங்க கையால கொடுக்கலாம். ஓகே, வரீங்களா? Please. It's time to director Kalaiyarasan Thangavelu அவர்கள் வேட்டியை நல்லா எடுத்து விட்டு வாங்க ப்ளீஸ். ஓகே, சொல்ல நானே இந்த மைக் ஷேர் பண்ணிக்கிறேன்.
Okay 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 okay.
Okay, so ladies and gentlemen, ஆண் பாவம் விருதுகளுக்கு வந்திருக்கோம் நம்ம. ஸோ முதல் விருது என்ன கேட்டகரி பார்த்துடலாம். கேட்டகரி வருமா? இல்ல அது வராது, அங்கே வருமா?
அதெல்லாம் வராது சார். இல்ல எனக்கு புரியல செந்தில். ஆன் ஸ்டேஜ்ல அப்படியே லைவா போதும். அப்படியே இவர் வந்து பெரிய பெரிய
நாங்க ஆன் ஸ்டேஜ்லயே இதாங்க பண்ணுவோம், அங்க நின்று எல்லாத்தையும் கேட்டு தாங்க பண்ணுவோம்.
சரிங்க பாருங்க, கையில வந்து கார்டா வரும், அதை மட்டும் நீங்க சொல்லுங்க சார்.
பார்த்தீங்களா, வந்துருச்சு. ஓகே, இந்த முதல் கேட்டகரி என்னன்னா வந்தாதான் வருவேன், வந்தாதான் வருவான் அவார்ட்ஸ். ஸோ இது வந்து நீங்க ஏன்னு சொல்லி தான் கொடுக்கணும். செட்ல வந்தாதான் வருவான் அவார்ட்ஸ்.
இது செட்டை விட டப்பிங் சொல்லலாம். இவன் தான் அது டப்பிங் வர சொன்னதுக்கு கெஞ்சணும். ஏன்னா நிறைய வேலை பார்த்துட்டு இருக்கான். ஒரு நாள் சென்னையில இருந்து அவனை பிடிக்கிறதே ரொம்ப கஷ்டமா இருக்கும். எப்படியாவது பிடிச்சி கூட்டு வந்துடலாம் அப்படின்னா எப்படியோ ஒரு மூணு, ஏன்னா நிறைய போர்ஷன் இருக்கு அவனுக்கு. அந்த டப்பிங் முடிக்கிறதுக்குள்ள ரொம்ப அங்க இருக்கிற பசங்க தான் ரொம்ப அடிய திட்டு வாங்கினானுங்க. பட் ஆனா கடைசியில முடிச்சு கொடுத்துட்டாப்ல ரொம்ப பக்காவா. எத்தனை கரெக்ஷன் சொன்னாலும் வந்து முடிச்சு கொடுத்துட்டாப்ல.
Thank you புவி, ரொம்ப நன்றி. இந்த அவார்டை நானே வாங்கிக்கவா? ஓகே.
ஃபர்ஸ்டே உங்களுக்கு இப்படி ஒரு ட்விஸ்ட் எதிர்பார்த்தீங்களா?
ஐயோ, அடிச்செல்லாம் இருக்காங்க இதுல, வந்தாதான் வருவாங்க. Thank you, thank you. நல்லா பேர் வாங்கியிருப்பாங்க.
இல்ல அந்த டைரக்டர் தான் சூஸ் பண்ணுவாரு.
Single take Singaram awards.
ஒரு ஒரு சீன்லயும் ஒவ்வொருத்தரும் சிங்கிள் டேக்ல நிறைய பண்ணியிருக்காங்க. இவன் கிளைமேக்ஸ்ல நிறைய சிங்கிள் டேக் எடுத்தான், சூப்பரா பண்ணிட்டாப்ல. எக்கச்சக்கமா நிறைய வாங்கினது ரெண்டு பேர் ஈக்குவலா கொடுக்கணும். நான் கொடுக்கணும் அப்படின்னா ஒன்னு ஜென்சன் அண்ணன், இன்னொன்னு ரியோ அண்ணன். ரெண்டு பேருமே
Wow, single take Singaram.
Please come and collect your awards. யாருக்கு ரெண்டு பேர்ல?
ஜென்சன் அண்ணன், ரெண்டு பேருமே கொடுத்துடலாம்.
ரெண்டு பேருக்குமே. Okay, please please.
என்ன மேட்டர்னா, நான் தான், அவங்க தான் கேட்பாங்க இன்னொன்னு வேணும் இன்னொன்னு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு.
Okay, thank you, thank you. Very proud to have you here. அடுத்த அவார்ட் சார், நானும் ரவுடி தான் அவார்ட். செட்டில் யார் நானும் ரவுடி தான் அவார்ட்.
நேற்று ஒரு சம்பவத்தை சொல்றேன். நேற்று ஒருத்தர் கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் ஒரு கைண்ட் ஆஃப் என்ன சொல்றது, ஃப்ளைட்ல இருந்து வந்துட்டு இருக்கும்போது கொஞ்சம் கோக்கியா இருந்தாரு. எப்படின்னா கொஞ்சம் போதையா இருந்தாப்புல. அவர்கிட்ட வேணும்னே போய் வம்பிழுத்து அவனை இன்னைக்கு நான் அடிக்க போறேன் அப்படின்ற அளவுக்கு ஒரு பெரிய பிரச்சனை பண்ணாங்க. ஏம்மா கொஞ்ச நேரம் சும்மா இருமா அப்படின்னு சொல்லி அவங்களை அடக்கி வச்சு கூட்டு வந்தது மாளவிகாதான். கொஞ்சம் விட்டா எகிரி அடிச்சு பாக்குறப்ப
எனக்கு தெரியும், ஒருத்தர் வம்பிழுத்துக்கிட்டே வந்தான். இது இவங்களை கூப்பிட்டு, பிரபாகரனை கூப்பிட்டு, நீ அங்க போய் நிக்கிறியா, நான் உன்னை திட்டுற மாதிரி அவனை திட்டிடுறேன்.
பயங்கரமான ரவுடி. ஆக்சுவலா அந்த அவார்டு உங்களுக்கு மட்டுமே தான். வாங்க ப்ளீஸ் please come.
நானும் ரவுடி தான் award goes to Malavika Manoj. Yes. Director மிரட்டக்கூடாது மாளவிகா, ப்ளீஸ். மேடையில் வைத்து டைரக்டரை மிரட்டிய Malavika. Thank you, thank you, thank you. அடுத்து
ஆப்ஷனே இல்லை, ஒரே ஒரு ஆள் தான். டேக்ல இருந்து, ஸ்டோரி போர்ட்ல இருந்து, வசனத்துல இருந்து, கடைசியா சவுண்ட் மிக்சிங் வரைக்கும் என் கூட ஈக்குவலா எல்லாத்தையும் சாவடிக்கிற ஒரே ஒரு ஆள் வந்துட்டு ரியோனன் தான். ரியோனன் தான் அந்த ஆளினால் அழகுராஜா.
அது
என்னோட ஆக்சுவலா நான் அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸை மேலே ஏற்றும் போது இது சொல்லணும்னு நினைச்சேன். நான் இப்பயே சொல்லிடுறேன். எல்லாத்தையும் அறிமுகப்படுத்தி கடைசியா சொல்ல போற அந்த கோ டைரக்டர் அப்படிங்கிற பட்டத்தை வந்துட்டு ரியோனனுக்கு தான் கொடுக்கணும். இந்த படத்துல அவர் ஹீரோ மட்டும் இல்ல, கோ டைரக்டரும் கூட தான்.
வாரே வா.
அதனால இந்த அவார்டு வெல் டிசர்விங் ஃபார் ரியோனே. ஆளினால் ஆளினால் ஆளினால்.
சூப்பர் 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 சூப்பர். இல்ல இல்ல, நீ தான்.
இம்சை அரசன், இது நிறைய பேர் கொடுக்கலாம்.
சார் அரசன் சார், நீங்க ஒய்ஃப் யோசிக்கிறீங்களா?
ஐயோ இல்ல இல்ல அப்படிலாம்
இல்ல ஓகே, இல்ல இல்ல கேளுங்க சார். இம்சை அரசன்.
யாரு கொடுக்கறது தெரியலையே. மணி சார் கூப்பிட்டு
Yes, CEO Drum Production Mani brother, please வாங்க வாங்க.
Mani sir please please please.
ஏன்னா
என்ன ரீசன் நான் சொல்லிடுறேன். ஒரு நாளைக்கு
திட்டுவாங்க அவங்க, இப்படியே எடுக்க முடியாது.
சாரி சார், எனக்கு இந்த கடந்த 2 வருஷத்துல நான் என் மனைவி கூட இருந்ததை விட, என் குழந்தை கூட இருந்ததை விட, என் குழந்தையோட அப்படி சொல்றேன், குழந்தையோட ரியோனா கூட மாளவிகா கூட போன் பேசுனதை விட, ஸ்பெண்ட் பண்ணதை விட, எல்லா இடத்துலயும் என் கூட இருந்த ஒரே மனுஷன் மணி சார் தான்.
டேய் தப்பா போயிருண்டா இப்படி பேசினா.
நைட்டு 10 மணி 11 மணி எப்ப கால் பண்ணாலும் எடுப்பாரு, காலைல கால் பண்ணாலும் எடுப்பாரு. ஒரு தடவை கூட சொல்லிக்கிட்டதே இல்லை. அப்படியே
கொடுங்க இம்சை அரசன் அவார்ட் ப்ளீஸ். எஸ், அதே ஃபீலை கொடுக்கணும்.
கூடிய குடும்பம் ட்ரம்ஸ்டிக் ப்ரொடக்ஷன். நமக்கு எல்லாருக்குமே ஒவ்வொருத்தருக்கும் உண்மையிலேயே அண்ணன்களா, ஒரு ஃப்ரெண்டா, சகோதரனா, ஸோ இப்படிதான் டிராவல் பண்ணுவோம். எப்பயுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு டீம், சிரிக்க வச்சுக்கிட்டே இருக்க ஒரு குடும்பம். அந்த குடும்பத்துல மணி பிரதர் வந்து அவ்வளோ சப்போர்ட்டிவா இருந்திருக்காரு அந்த படத்துக்காக. நன்றி, thank you, thank you brother.
இல்ல இல்ல,
Equally Vivek brother, thank you brother, thanks.
இந்த ஸ்பேஸ் கொடுக்குறாருல்ல, கிண்டல் பண்றதுக்கும் சரி, மேல கொண்டு வர்றதுக்கும் சரி, கூடவே வந்து உட்காந்து.
Yes, போடி போ, நீ வாங்கிக்கோ, இல்லை நீ வாங்கிக்கோ. Thank you, thank you, thank you Thiru Kalaiyarasan அவர்களே. ஸோ இந்த அவார்ட் ஃபங்க்ஷனை சிறப்பாக நடத்துறதுக்கு காரணமாக இருந்தவங்களுக்கு நன்றி. Thank you, thank you.
நன்றி, நன்றி.
முடிச்சுக்கலாம்.
ஆனா ஒண்ணு விக்கி, என்ன அப்படின்னா பொதுவா படங்கள் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் தான் வந்து அவார்டு கொடுப்பாங்க. ஆனா நம்ம அவார்ட் ஃபங்க்ஷன் மட்டும் தான் அதுக்கு முன்னாடியே எல்லாருக்கும் வந்து நீங்க அவார்டு கொடுத்துருக்கீங்க.
அப்படிதான் பண்ணுவோம்.
எப்படி இருக்கு?
எப்படி இருக்குன்னா ரொம்ப கொஞ்சம் கேவலமாக தான் இருக்கு. பட் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம குடும்பத்துக்கு நம்ம அவார்டு கொடுக்காம வேற யார் கொடுப்பா? அதான்.
பட் ரொம்ப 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 நல்லா இருந்தது இந்த ஒரு செக்மெண்ட்.
தேங்க்யூங்க, தேங்க்யூங்க,
ஹாப்பியா என்னெல்லாம் நடந்தது அப்படிங்கறது இங்கே வந்து ஷேர் பண்ணாலும் ரொம்ப மகிழ்ச்சி.
நன்றி.
Thank you, thank you once again. Let's give it up for our creative producer RJ Vignesh Thank you, thank you sir.
Yeah, thank you, thank you, thank you, thank you Jaya. மகிழ்ச்சி. வண்டர்ஃபுல்லாக ஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் ஒரு முறை yes, thank you.
Thank you, thank you.